அன்பான நண்பர்களே, வணக்கம். கவிஞர் kannadasan அவர்களின் சேரமான் காதலி. வாசிப்பது ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியின் தொடர்ச்சியாக. அங்கதனை அழைத்து வர யாரை அனுப்புவது என்ற யோசனையில் ஆழ்ந்தாள் பத்மாவதி. அந்த நேரத்தில் வெளியே ரவிவர்மன் ரதம் வந்து நின்றது. ரவிவர்மனை கண்டதும் எல்லோருமே பேயடைந்த நிலையில் நின்றார்கள். மாடத்து அறையில் கதவை தாளிட்டபடி மூச்சுவிடக்கூட பயந்தவர்களாக மார்த்தாண்டவர்மனும் மெல்லிளங்கோதையும் நடுங்கி கிடந்தார்கள். தலை குனிந்த வண்ணம் மாடத்திலிருந்து இறங்கி வந்தாள் பத்மாவதி. வெற்றி களிப்போடு அனைவரையும் பார்த்தான் ரவிவர்மன். ஆனால் யாரும் அந்த வெற்றியை கொண்டாடுவதாக அவனுக்கு தோன்றவில்லை. வஞ்சியின் மன்னன் வீடு வளமிழந்து கிடக்கிறது. ரவிவர்மன் அப்படி நினைத்தான். ஆனால் வஞ்சியின் முறையான மன்னனே வளமிழந்து அதே வீட்டில் மாடத்திலேதான் இருந்தான். யாரும் ரவிவர்மனிடம் எதையும் கேட்கவில்லை. அவனும் எந்த பீடிகையையும் போட்டு ஆரம்பிக்கவில்லை. இரத்த பந்தம் எனக்கு இருக்கிறது என்றான். மார்த்தாண்டவர்மனை நான் கொன்றுவிடவில்லை. அவன் எங்கிருந்தாலும் நன்றாக இருக்கட்டும் என்றான். இந்த போட்டியில் நான் இறந்து போயிருந்தால் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள் போலிருக்கிறது என்றான். ஏறக்குறைய அமங்கலி போலவேதான் பத்மாவதி காட்சியளித்தாள். அரண்மனையில் வந்து வாழ நீங்கள் விரும்புகிறீர்களா இல்லையா என்று கேட்டான். அதற்கும் அவர்கள் பதில் பேசவில்லை. நான் வருகின்ற வழியெல்லாம் மக்கள் கூடி நின்று வாழ்த்தினார்கள். எனது இல்லம்தான் துக்கம் கொண்டாடி கொண்டிருக்கிறது என்றான். வரும்போதே யூஜியானாவை அவள் வீட்டிற்கு அனுப்பிவிட்டு மார்த்தாண்டவர்மன் தப்பிவிடாதபடி எல்லா எல்லைகளிலும் காவல் போட்டுவிட்டு தனது சகோதரிகளையும் பத்மாவதியையும் அரண்மனைக்கு அழைத்து போகத்தான் வந்திருந்தான். அவர்கள் எல்லோரும் ஊமைகள் போல நிற்பது கண்டு அவனுக்கு ஆத்திரம் வந்தது. ரதங்களில் ஏறுங்கள் என்று கூச்சலிட்டான். எல்லோரும் நடுங்கியபடியே தங்கள் ஆடை அணிமணிகளை எடுக்கத் தொடங்கினார்கள். சுமார் 6 ரதங்கள் அவர்களுக்கு வெளியே காத்து நின்றன. எல்லோரும் தங்கள் உடைமைகளோடு ரதங்களுக்கு சென்றபோது மெதுவாக சாலியூர் தாவளி ரவிவர்மன் அருகில் வந்தாள். தம்பி, இல்லத்தை முழுவதும் ஒழுங்குபடுத்திவிட்டு நாளை நான் வருகிறேன் என்றாள். ம் என்று சொன்ன ரவிவர்மன் அடிமைகளுக்கு வழிகாட்டுவதைப் போல அவர்கள் அனைவருக்கும் வழிகாட்டினான். சாலியூர் தாவளியை தவிர மற்ற அனைவரும் ரதங்களில் ஏறி அமர்ந்தனர். என்ன கருணையோ, பத்மாவதியை தன் ரதத்தில் ஏற்றிக்கொண்டான் ரவிவர்மன். ரதத்தில் ஏறியதும் தேரோட்டியை பார்த்து ரவிவர்மன், அங்கதா, எங்களை அரண்மனையில் இறக்கிவிட்டு நீ திரும்பி வந்து இங்கேயே நின்று கொள். எனது சகோதரிக்கு தேவையானால் இந்த ரதத்தை எடுத்துக்கொண்டு போ என்றான். ரதத்தை ஓட்டுகின்றவன்தான் அங்கதனா? அவனையா திரும்பி இந்த இல்லத்துக்கு வர சொல்கிறாள்?
பகவதி அம்மனே, மார்த்தாண்டவர்மனுக்கு கருணை காட்டுவது போல் பத்மாவதிக்கு தோன்றியது. ஆனால் இவன்தான் அங்கதன் என்று சாலியூர் தாவளிக்கு தெரியாதே. மார்த்தாண்டவர்மன் அங்கிருப்பது அங்கதனுக்கு தெரியாதே. பகவதி அம்மா, இந்த வாய்ப்பை நழுவிவிடக்கூடாதே. நெஞ்சு படபடவென்று பகவதி அம்மனை வேண்டிக் கொண்டாள் பத்மாவதி. அங்கதனிடம் துணிந்து விஷயத்தை சொல்லலாம், அவ்வளவு நம்பிக்கையானவன் என்று தம்பி மார்த்தாண்டவர்மன் கூறியிருக்கிறான். ஆனால் எப்படி சொல்வது? அரண்மனை சென்று இறங்கியதும் தானும் உள்ளே வரும் வரையில் தன் நாயகனும் வெளியே நின்று கொண்டிருந்தால்? அவள் சிந்தித்து முடிப்பதற்குள் ரதம் அரண்மனை வந்து சேர்ந்தது. மூத்த தாவளி, இளைய தாவளி, மூரினூர் தாவளி, பள்ளி விருத்தி தாவளி ஆகிய நால்வரும் தங்கள் பொருட்களை எடுத்து கொள்ளும்போது ரவிவர்மன் கீழே இறங்கி பத்மாவதியை உள்ளே அழைத்தான். பத்மாவதி எதையோ தவறிவிட்டவள் போல ரதத்திலே தேடிக்கொண்டிருந்தாள். என்ன தவறிற்று? ஏதாவது அபசகுணமா என்றான் ரவிவர்மன். இல்லை, கணையாளியை காணவில்லை என்று இழுத்தாள் பத்மாவதி. நல்லது, அங்கதனிடம் சொல்லி அனுப்பு என்றான் ரவிவர்மன். அது மணநாள் கணையாளி, நானே போய் என்று நடுங்கியபடி கூறினாள் பத்மாவதி. போ போ என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்றான் ரவிவர்மன். தாவளி சகோதரிகளும் உள்ளே சென்றார்கள். பத்மாவதிக்கு உயிர் வந்தது. ரதத்தில் ஏறி அமர்ந்தாள். ரதம் போய்கொண்டிருக்கும் போதே அங்கதனிடம் கூறினாள். அங்கதா, உன்னை பற்றி மாமாவும் சொல்லியிருக்கிறார், தம்பி மார்த்தாண்டவர்மனும் சொல்லியிருக்கிறான். உன்னிடம் ரகசியத்தை சொல்லிவிடுகிறேன். தம்பி மார்த்தாண்டவர்மனும் மெல்லிலங்கோதையும் எங்கள் இல்லத்தில் இருக்கிறார்கள். திடீரென்று ரதம் நின்றது. அங்கதன் திரும்பி பத்மாவதியை பார்த்தான். அவன் கண்களிலிருந்து பொலபொலவென்று கண்ணீர் வடிந்தது. விம்மி விம்மி அழுதான். நன்றிமிக்க அந்த ஊழியன் அடக்கி வைத்திருந்த துயரமெல்லாம் ஆறாக பெருகின. பத்மாவதியின் கண்களும் கண்ணீர் வடித்தன. ரதம் போகட்டும், எல்லோரும் பார்க்கிறார்கள் என்றாள் பத்மாவதி. எப்படியாவது மார்த்தாண்டவர்மனை எல்லை கடந்து கொண்டு போவதற்கு அவன்தான் துணை புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட போது ரதம் இல்லத்தில் வாசலில் வந்து நின்றது. தாளிடப்பட்ட கதவை அவள் தட்டிய போது தயங்கியபடியே திறந்தாள் சாலியூர் தாவளி. மார்த்தாண்டவர்மனும் மெல்லிலங்கோதையும் மாடத்திலிருந்து மெதுவாக எட்டி பார்த்து திரும்பி வந்திருப்பது பத்மாவதிதான் என்பதனை அறிந்து கொண்டார்கள். பின்னாலேயே அங்கதனும் உள்ளே நுழைந்தான். கதவை தாளிட்டாள் பத்மாவதி. அங்கதனை கண்டதும் மாடத்திலிருந்து இறங்கி வந்தான் மார்த்தாண்டவர்மன். மார்த்தாண்டவர்மனை கண்டதும் அவன் கால்களில் வீழ்ந்து கதறி அழுதான் அங்கதன். தன் ரதத்தை திருப்பி அனுப்புவதாகவும் பத்திரமாக எல்லை கடந்து போய் விடும்படியாகவும் கூறி ஏற்பாடுகளை செய்துவிட்டு அதே ரதத்தில் அரண்மனையில் வந்து இறங்கிக் கொண்டாள் பத்மாவதி.
அங்கதன் திரும்ப இல்லம் வந்து சேர்ந்தபோது சாலியூர் தாவளி, மார்த்தாண்டவர்மன், மெல்லிளங்கோதை மூவரும் புறப்பட தயாராக இருந்தார்கள். ரதத்துக்கு திரையிட்டு உட்புறத்தில் மார்த்தாண்டவர்மனையும் மெல்லிளங்கோதையையும் அமர்த்தி முன்புறத்தில் அமர்ந்து கொண்டாள் சாலியூர் தாவளி. ரதம் அகஸ்தீஸ்வரம் நோக்கி புறப்பட்டது. அகஸ்தீஸ்வரம் காட்டிலுள்ள ஆசிரமம் பற்றி ஏற்கனவே நாராயண நம்பூதிரி மார்த்தாண்டவர்மனிடம் கூறியிருந்தார். வஞ்சி நகரத்தின் எல்லையில் ஒவ்வொரு ரதத்தையும் சோதித்து அனுப்பி கொண்டிருந்தார்கள் ரவிவர்மன் வீரர்கள். அங்கதன் ஓட்டிய ரதம் அங்கே வந்து நின்றது. முன்னால் சாலியூர் தாவளியை பார்த்ததும் சில வீரர்கள் சோதனை போட தயங்கினார்கள். ஆனால் ஒரு வீரன் மட்டும், மன்னிக்க வேண்டும், எல்லா ரதங்களையும் சோதனையிடுமாறு மகாராஜா ரவிவர்மன் கட்டளை என்றான். சாலியூர் தாவலிக்கு உயிரே நின்று போய்விடும் போல தோன்றியது. அத்தியாயம் 27. பிரிவினும் சுடுமோ பெருங்காடு. அந்த நிலையிலும் சாலியூர் தாவளி விழிப்படைந்தாள், தைரியமடைந்தாள். இக்கட்டான நேரங்களில் பெண்ணுக்கு வருகின்ற துணிச்சல் சிங்கத்துக்கு கூட வராது. சகோதரிகளிடம் மட்டுமே அதிகம் பேசிய சாலியூர் தாவளி அந்த வீரனை பார்த்து, நான் யார் தெரிகிறதா என்றாள். வீரன் மௌனமாக நின்றான். ரதத்திலே பருவம் அடைந்த பெண்கள் இருக்கிறார்கள், அவர்களை யாரும் பார்க்க முடியாது என்றாள். உடனே சில வீரர்கள் மற்ற வீரர்களை விலக்கி ரதத்திற்கு வழிவிட்டனர். நடக்கட்டும் என்றாள் சாலியூர் தாவளி. ரதம் நடக்கவில்லை, பறந்தது. சிறிது தூரம் சென்றதும் திரை சீலையை விலக்கிக் கொண்டு எட்டி பார்த்த மார்த்தாண்டவர்மன் ஈனக்குரலில், அங்கதா என்றான். மகாராஜா. நான் இப்போது மகாராஜா இல்லை, ஓர் அனாதை, கதியற்றவன். என்னை நீ பெயர் சொல்லியே அழைக்கலாம். அங்கதன் கண்கள் குளமாயின. ஸ்ரீரங்கத்தில் என் தந்தையை பார்த்தாயா? அந்த செய்தியை நீ எனக்கு சொல்லவே இல்லையே. பார்த்தேன், ஓலையை கொடுத்தேன், வாங்கி இடுப்பில் சொருகிக் கொண்டார். எதையும் என்னிடம் கூறவில்லை. நேரே வஞ்சிக்குதான் வருவார் என்று நினைத்தேன், வரவில்லை. வஞ்சிக்கும் மனிதர்களை பார்க்க அஞ்சியே அவர் வஞ்சிக்கு வரவில்லை. அவர் இருக்கும் இடம் தெரிந்தால் நாங்களே போய் பார்க்கலாம். ஆனால் அன்பு மகன் அனாதையாக வருவதை பார்த்தால் அவர் ஆவி நிலைக்காது. இனி இந்த செய்தியை கேட்டாலே அவர் உயிரோடு இருக்க மாட்டார். மகுடம் தாங்கும் வாய்ப்பை இழந்த மகனுக்கு தந்தையின் மரண தரிசனம் கூட கிடைக்காமற் போய்விடும் போல் இருக்கிறது. எங்கள் துயரங்கள் எங்களுடனேயே இருக்கட்டும். நாடிழந்து வீடிழந்து நல்லோரையும் பிரிந்து காடு செல்லும் எங்களை பற்றிய செய்தி என் தந்தைக்கு எட்டவே வேண்டாம். அங்கதன் மௌனியானான். சாலியூர் தாவளி தன்னை மறந்த நிலையில் கண்ணீர் வடித்து தலை குனிந்தபடி அமர்ந்திருந்தாள். ரதத்தை இழுத்து சென்ற புரவிகளும் அவர்கள் துயரத்தில் பங்கு கொள்வது போல் மெதுவாக நடைபோடத் தொடங்கின.
சிறிது நேரம் வரை யாரும் பேசவில்லை. குதிரைகளின் குளம்படி ஓசை மட்டும் கேட்டுக்கொண்டிருந்தது. கிராமிய குரலில் கொடுந்தொல் தமிழில் தாலாட்டு பாடுவது போல் அங்கதன் பாடத் தொடங்கினான். ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி காட்டுக்கு புறப்பட்டு கொண்டிருக்கிறார். தந்தையின் முகத்தை கூட அவர் காணவில்லை. ஓங்கி அடிக்கும் காற்றிலே அந்த விளக்கு அணையவிருந்தது. அதை தாங்கிக் கொள்ளும் மனோதிடம் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கு இருந்தது. அயோத்தி அரண்மனையில் பசுக்கள் அழுதன, கன்றுகள் அழுதன, பாவையர் அழுதனர், ஏழையர் அழுதனர். ஆனால் உரிமையோடு அழவேண்டிய பறவையோ பறந்து போய்விட்டது. ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சீதாதேவியிடம் வந்தார். சீதா, நான் வனவாசம் செல்கிறேன். 14 ஆண்டுகளை 14 தினங்களாக கழித்துவிட்டு நான் திரும்பி வந்து விடுவேன். அதுவரையில் இந்த அரண்மனையில் உனக்கு எந்த குறையும் இராது என்றார். அதுவரையில் அழாமல் இருந்த ஜனககுமாரி விம்மி விம்மி அழுதாள். ஏன் சீதா அழுகிறாய் என்று கேட்டார் ஸ்ரீராமபிரான். எனது நாயகன் நாடிழந்தான் என்றோ காடு செல்கிறான் என்றோ நான் அழவில்லை. நீ கவலைப்படாதே, நான் போய் வருகிறேன் என்றானே, அந்த ஒரு சொல்லுக்காகவே அழுகிறேன் என்றாள் ஜானகி. உனது மெல்லிய மேனிக்கு வனவாசம் ஏற்றதல்லவே என்றார் ஸ்ரீராமபிரான். உங்கள் பிரிவை விட கொடியதா வனவாசம் என்றாள் ஜானகி. காட்டிலே கொடிய மிருகங்கள் இருக்குமே என்று கேட்டார் ராமபிரான். இந்த அரண்மனையில் இருப்பதை விடவா என்றாள் சீதா. என்னை மணந்து கொண்டதால் தானே உனக்கு இந்த துயரம் என்று கலங்கினார் ராமபிரான். வேறு எவரை மணந்திருந்தாலும் திருமணமே துயரமாகி இருக்குமே என்றாள் சீதா. மலர் கல்லிலே உறங்க முடியாது சீதா என்றான் ராமபிரான். மரத்தை விட்டு நிழல் பிரிய முடியாதே பெருமானே என்றாள் சீதா. அம்பிகை மூர்த்தியை விட்டு அகல மறுத்தாள். ஆதி நாயகம் ஒரு பெருமூச்சு விட்டான். உயிருக்குயிரான சகோதரன் கண்ணீர் விட்டு ரதத்தின் முன் பகுதியில் நிற்க சலனமற்ற நிலையில் ஜானகியும் ராமனும் ரதத்தில் ஏறி அமர்ந்தார்கள். அந்த ரதம் தண்டகாரண்யத்தை நோக்கி புறப்பட்டது. நீண்ட நாட்களுக்கு பிறகு அப்படி ஒரு ரதம் அகஸ்தீஸ்வரம் காடுகளை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அங்கதன் பாடிக்கொண்டே இருக்கும்போது மூடப்பட்ட திரைசீலைகளுக்கு நடுவே மார்த்தாண்டவர்மனின் மார்பில் முகம் புதைத்து கிடந்தாள் மெல்லிளங்கோதை. அந்த ஆறுதல் அரவணைப்பில் இருவரது துயரங்களும் ஓரளவு குறைந்தன.
இது அகஸ்தீஸ்வரம் காடு. சாலைகளே இல்லாத அந்த காட்டில் சில வண்டிகள் சென்ற தடங்கள் மட்டுமே இருந்தன. எவரும் விதையிடாமலும் தண்ணீர் வார்க்காமலும் இயற்கையாகவே முளைத்த மரங்கள். அனுமதி இல்லாமலே அவற்றின் மீது படர்ந்து வளைந்து கிடந்த கொடிகள். பறிப்பாரில்லாததால் பூமி எங்கும் முதிர்ந்து காய்ந்து கிடந்த கனிகள், சருகுகள். இடிபாடில்லாததால் மலையளவு ஓங்கி வளர்ந்த புற்றுகள். தூரெடுப்பாரில்லாததால் சேறு நிரம்பி கிடந்த குட்டைகள். பிடிப்பாரில்லாததால் அவற்றில் பல்கி கிடந்த மீன்கள். தடுப்பாரில்லாததால் அவற்றை கொத்த கூட்டமாக வரும் நாரைகள். தூரத்தில் கம்பீரமாக மேற்கு தொடர்ச்சி மலையை முத்தமிட்டபடி விளையாடிக் கொண்டிருக்கும் மேகங்கள். மழைக்கால வெள்ளத்தில் அடிக்கடி திசை மாறும் காட்டாறுகள். ஆங்காங்கு காட்டு மரங்களை வெட்டி குடிசை போட்டபடி நாட்டு மக்களின் தொடர்பில்லாமல் வாழ்ந்த வேட்டுவ குடிமக்கள். வரி கேட்க போரும் வரி செலுத்துவோரும் இல்லாத அந்த சாம்ராஜ்யத்தின் சங்கீத விற்பன்னனாக திகழ்ந்தது மூங்கில் புதர்களில் மோதும் இளங்காற்று. அரங்கமில்லாமலேயே நடனமிடும் அழகு பாவையராக திகழ்ந்தன தோகைகள். 10,000 வெற்றிலைகள் கொத்தாக பறப்பன போல் கூட்டம் கூட்டமாக பறந்தன திரிந்தன கிள்ளைகள். புதர்களின் ஓரங்களில் குட்டிகளுக்கு பால் கொடுத்தபடி தாய்மையை வெளிப்படுத்தின மான்கள். அச்சமில்லை என்றாலும் கொலைக்காரர்கள் பற்றிய நினைவோடு பிறந்துவிட்ட காரணத்தால் புதர்களுக்கு இடையே பதுங்கி கிடந்தன முயல்கள். கட்டி காக்க முடியாத பெருஞ்செல்வத்தை அடைந்து என்ன செய்வது என்று திகைக்கும் செல்வந்தனை போல் விழுங்கி விட முடியாத பெரிய எலிகளை விழுங்கிவிட்டு ஜீரணிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருந்த பாம்புகள். கண் காது எல்லாம் இருந்தும் மனிதனின் கண்ணுக்கு தெரியாத அளவு சிறிய பூச்சிகள். ஒழுங்குபடுத்தப்படாத இறைவனின் சிருஷ்டியால் உலகம் எவ்வளவு நிம்மதியாக இருக்கும் என்பதற்கு அடையாளம் அந்த வனம். நந்தவனத்தை மனிதன் பரிபாலிக்கிறான், அந்த வனத்தை இறைவன் பரிபாலிக்கிறான். பாம்புகள் கூட ஆளை பார்த்தே கடிக்கும் அந்த வனம் வஞ்சியை விட மரியாதைக்குரியதாக தோன்றிற்று மெல்லிளங்கோதைக்கு. காட்டின் வழியே மேடு பள்ளங்களில் ரதம் ஏறி இறங்குவதை மெல்லிளங்கோதை வெகுவாக ரசித்தாள். கூடுகளில் இருந்த பறவைகளை வெளிவர செய்வதற்காக ஊளையிடுவதைப் போல் வேட்டுவர்கள் எழுப்பிய குரல் அவள் காதுகளுக்கு கேட்டது. குக்கூ குக்கூ என்று கூட்டமாக பாடும் குயிலோசைகள் எழுந்தன. அந்திப்படும் நேரமாதலில் மங்கிய இயற்கை வெளிச்சத்தில் அந்த காடும் காற்றும் அவளுக்கு இதம் அளித்தன.
திருவேங்கடத்தான் ஸ்ரீவல்லபன் என்ற மகா முனிவர் தம் சீடர்களோடு வாழ்ந்த ஆசிரமத்தை நோக்கி ரதம் சென்று கொண்டிருந்தது. அந்தி நேர பூஜையின் மணியோசை கேட்டது. ஓம் நமோ நாராயணா என்ற குரல் உறுதியாகவும் கம்பீரமாகவும் ஒலித்தது. அரண்மனை நாயகன் ஆசிரமம் நோக்கி வருவதை தூதர் மூலம் ஸ்ரீவல்லபர் அறிய மாட்டார். அவர் கண்களை மூடி தியானத்தில் ஆழ்ந்திருந்தார். பின்பக்கம் சீடர்கள் கை கட்டியபடி நின்று கொண்டிருந்தார்கள். அகல் விளக்குகள் வரிசையாக எரிந்து கொண்டிருந்தன. அங்கதன் தேரை நிறுத்த மூவரும் இறங்கினார்கள். மகா முனிவர் ஸ்ரீ வல்லபர் மௌன ஞானியாய் இருப்பதைக் கண்டதும் கை கட்டியபடி அங்கேயே நின்றனர். பூஜையை முடித்து ஸ்ரீவல்லபர் திரும்பி பார்த்தார். அவர்கள் அவர் காலில் விழுந்து வணங்கினார்கள். அரசன் ஒருவன் ஆசிரமம் நோக்கி வருவதை திருவேங்கட நாயகன் எனக்கு கனவில் உரைத்தான். அவனது சாந்திக்காகவே இந்த அந்தி நேர பூஜையை நான் நடத்தி கொண்டிருக்கிறேன் என்றார் ஸ்ரீவல்லபர். கண்ணீர் வடித்தபடி, நான் வஞ்சியின் வாரிசு மார்த்தாண்டவர்மன். தம்பிரான் சுவாமிகள் எனக்கிட்ட கட்டளை தங்களை பார்க்கும்படி என்றான் மார்த்தாண்டவர்மன். அறிவேன் என்றார் ஸ்ரீவல்லபர். இவள் என் மனைவி மெல்லிளங்கோதை என்றான் மார்த்தாண்டவர்மன். அறிவேன் என்றார் ஸ்ரீவல்லபர். நான் என்று இழுத்தாள் சாலியூர் தாவளி. அறிவேன் என்றார் ஸ்ரீவல்லபர். அவர் உரைத்த பாணியிலிருந்து அதற்கு மேல் சொல்ல வேண்டியதில்லை என்பதை போலிருந்தது. மணிமகுடங்கள் மனிதர்களால் செய்யப்படுகின்றன. ஆகவே அவை எந்த சிரசுக்கும் பொருந்தக்கூடியவையே. ஒரே சிரசில் அவை அமர்ந்திருந்தால் சிருஷ்டி நாயகனின் இயக்கம் புரியாமல் போய்விடும். காலங்களே சிரசுகளை நிர்ணயிக்கின்றன. நீங்கள் அடுத்த குடிலில் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள் என்றார் ஸ்ரீவல்லபர். மார்த்தாண்டவர்மனும் மெல்லிளங்கோதையும் சாலியூர் தாவலியும் ஒரு சீடனால் அழைத்து செல்லப்பட்டார்கள். அவர்கள் ஆசிரமத்தை விட்டு வெளியேறிய போது ஓம் நமோ நாராயணா என்று ஸ்ரீவல்லபரின் குரல் கேட்டது. பல அர்த்தங்களை கொண்ட பெருமூச்சோடு எழுந்த அந்த குரல் தந்தை குலசேகர ஆழ்வாரின் குரல் போலவே மார்த்தாண்டவர்மனுக்கு கேட்டது. இப்போது அவரும் துறவி, நானும் துறவி என்பது போல் அவனுக்கு தோன்றிற்று. பக்கத்து குடிலில் அவர்கள் நுழைந்தபோது ஒரு புதிய அனுபவ அரங்குக்குள் நுழைவது போல் இருந்தது. அங்கே ஒரு கோரைப்பாய் விரிக்கப்பட்டிருந்தது. இரண்டு அகல் விளக்குகள் எரிந்து கொண்டிருந்தன. இரண்டே அகல் விளக்குகள். அரண்மனையில் எரிக்க முடியாத மணி விளக்குகள் இப்போது ஆசிரமத்தில் அகல் விளக்குகள்.
அங்கே மூங்கிலினால் வனையப்பட்ட சிறிய கூடையில் நடுவிலே தாமரை இலை போடப்பட்டு வேக வைத்த அவல் வைக்கப்பட்டிருந்தது. அதன் மேல் தேங்காய்ப்பூ தூவப்பட்டிருந்தது. பக்கத்தில் ஒரு சிறு மண் கலயத்தில் பால் வைக்கப்பட்டிருந்தது. ராஜபோகத்திற்கும் துறவரத்திற்கும் இடையே உள்ள மகத்தான இடைவெளிக்கு கட்டியம் கூறியபடி அவை காட்சியளித்தன. அவர்களது உடைகளை உள்ளே கொண்டு வைத்துவிட்டு அங்கதன் அங்கே வறுமையின் கம்பீரத்தைக் கண்டு மனம் உருகிவிட்டான். ஆனால் அந்த சூழ்நிலைக்கு தயாராகிவிட்டவர்கள் போல் மார்த்தாண்டவர்மனும் மெல்லிளம் கோதையும் காட்சியளித்தார்கள். இருட்டிலே நீங்கள் போக வேண்டுமே, புறப்படுங்கள் என்றாள் மெல்லிளங்கோதை சாலியூர் தாவளியை பார்த்து. சாலியூர் தாவளியும் அங்கதனும் எவ்வளவு அழ முடியுமோ அவ்வளவு அழுது முடித்தார்கள். சாலியூர் தாவளி மெல்லிளங்கோதையை கட்டிப்பிடித்து கன்னத்திலும் நெற்றியிலும் மாறி மாறி முத்தமிட்டாள். ரதம் புறப்படத் தொடங்கிய போது ஆசிரமத்திலிருந்து ஓம் நமோ நாராயணா என்ற ஸ்ரீ வல்லபரின் குரல் கம்பீரமாக ஒலித்தது. இளங்காற்று அதை எதிரொலித்தது. முதல் பாகம் முற்றிற்று. அடுத்த பாகத்துடன் அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.